கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு மகிமை உண்டாவதாக. இந்த பதிமூன்றாவது நாள் கூட்டத்திற்கு உபவாச ஜெபத்திற்கு வந்திருக்கிற உங்கள் யாவரையும் கர்த்தராகிய இயேசுவின் நாமத்தினால வாழ்த்துகிறேன். தேவ பிள்ளைகளே, ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு பட்டணங்களை குறித்தும் கிராமங்களை குறித்தும் கடலை குறித்தும் நாம் தியானித்து கொண்டு வருகிறோம். நேற்று தினத்துல பனிரெண்டாவது கூடுகையில பரிசுத்த ஆவியானவர் என்றால் என்ன என்ற தலைப்புல கர்த்தருடைய வார்த்தையை பார்த்தோம். இன்றைக்கு காலையில உபவாச ஜெபத்துல பிதாவுக்கும் சரீரம் இருக்குது, கிறிஸ்துவுக்கும் சரீரம் இருக்குது, பரிசுத்த ஆவியானவர் ஆவியா தான் இருக்கிறார். ஆனா ஒரு மனுஷனை போல செயல்படுவார் என்று காலையில சத்தியத்தை நம்ம பார்த்தோம். சரி, இன்றைக்கு ஆபிரகாம் வணங்கி வந்து அந்நிய தெய்வங்களை குறித்து இன்றைக்கு பார்க்க போகிறோம். திரும்ப சொல்றேன், ஆபிரகாம் வணங்கி வந்த தேவனால அழைக்கப்படுவதற்கு முன்பதாக ஆதியாகமம் பனிரெண்டாம் அதிகாரத்துல யெகோவா தேவனால ஆபிரகாம் அழைக்கப்படுவதற்கு முன்பதாக அவர் வணங்கி வந்த தெய்வங்களை குறித்து தான் நாம் தியானிக்க போகிறோம். இதுக்கு ஆதியாகமம் பதினோராம் அதிகாரம் முப்பத்தோராம் வசனமும், ஆதியாகமம் பதினைந்தாம் அதிகாரம் ஏழாம் வசனமும், நெகேமியாவின் நடவடிக்கைகளின் புத்தகம் ஒன்பதாம் அதிகாரம் ஏழாம் வசனமும். சரி, ஆதியாகமம் பதினைந்து ஏழு வாசிக்கலாமா? பதினைந்து ஏழு வாசிக்கலாமா? பதினைந்து ஏழு.
பின்னும் பின்னும் அவர் அவனை நோக்கி, இந்த தேசத்தை உனக்கு சுதந்திரமாக கொடுக்கும் பொருட்டு
ஆ பின்னும் அவனை நோக்கி, இந்த தேசத்தை உனக்கு சுதந்திரமாக கொடுக்கும் பொருட்டு
உன்னை ஊர் என்கிற கல்தேயருடைய பட்டணத்திலிருந்து அழைத்து வந்த கர்த்தர் நானே.
கவனிக்கலாம், ஆபிரகாம் தேவனால் அழைக்கப்படுவதற்கு முன்பதாக ஊர் என்கின்ற கல்தையர் பட்டணத்துல இருந்தபோது ஆபிரகாம் என்னென்ன தெய்வங்களை வணங்கினார் என்று சொன்னா, தேவ பிள்ளைகளே, சுமாரியர்களின் கடவுளை வழிபட்டு கொண்டு வந்தார். ஆபிரகாம் சேம் வம்சத்தை சேர்ந்தவராய் காணப்பட்டாலும் கூட தேவ பிள்ளைகளே, சுமேரியரின் கடவுளாய் காணப்படுகிற சீன் என்கின்ற நிலவு தெய்வத்தை ஆபிரகாம் வழிபட்டு கொண்டு வந்தார். இந்த சீனுக்காக, அதாவது நிலவு தெய்வத்துக்காக கட்டப்பட்ட கோயிலுக்கு அதாவது நூற்றுக்கணக்கான படிகள் காணப்படும். அதை பார்ப்பதற்கு ஒரு பெரிய மேடையை போல் அந்த படி என்ன அமைக்கப்பட்டிருக்கும். தெய்வ பிள்ளைகளே, அந்த பெரிய மேடைக்கு வாசிக்கலாமா
சிக்குராத்.
பாருங்க, சிக்ராத் என்ற பெயர் அதுக்கு என்ன பண்ண கொடுக்கப்பட்டது. திரும்ப சொல்றேன், தயவுசெய்து நல்லா கவனமா கேளுங்க. தேவ பிள்ளைகளே, ஆபிரகாம் தேவனால அழைக்கப்படுவதற்கு முன்பதாக அவர் வணங்கி வந்த தெய்வங்களை குறித்து நாம் தியானிக்கிறோம். அப்போ அவர் எங்க இருந்தார்னா, தேவனால் அழைக்கப்படுவதற்கு முன்பதாக ஊர் என்கின்ற கல்தையர் பட்டணத்தில் இருக்கும்போது சுமேரியர்களின் கடவுளை வழிபட்டு கொண்டு வந்தார். ஆபிரகாம் என்ன என்ன வம்சத்தை சேர்ந்தவர்? சேம் வம்சத்தை சேர்ந்தவர். சுமேரியரின் கடவுளாய் காணப்படுகிற பிரதான தெய்வம் எதுன்னு சொன்னா சீன் என்கின்ற தெய்வம். அது நிலவு கடவுள். நிலா பார்க்குறோம் இல்லையா, நிலவு கடவுள் என்று அந்த தெய்வத்தை நம்ம வழிபட்டு கொண்டு வந்தாங்க. இந்த சீன், அதாவது நிலவு தெய்வத்திற்காக கட்டப்பட்ட கோயில்களிலே நூற்றுக்கணக்கான படிகள் கட்டப்பட்டு ஒரு பெரிய மேடை மாதிரி என்ன பண்ணா அது அமைந்திருக்கும். அந்த கோயில் மேடைக்கு, அந்த படிக்கு என்ன பெயர் காணப்பட்டதுன்னா சிக்ராத் என்று பெயர் அதுக்கு கொடுக்கப்பட்டது. ஆபிரகாமுடைய தகப்பன் தேராகும் இந்த சீன் தெய்வத்தை தான் பிரதான கடவுளாக வழிபட்டு கொண்டு வந்தார். அதை தவிர சுமேரியர்கள் இயற்கை தெய்வமாக சில காரியங்களை வணங்கி கொண்டு வந்தாங்க. இயற்கையே தெய்வமாக சில காரியங்களை சுமேரியர் வணங்கி கொண்டு வந்தாங்க. மின்னல், இடி, பனி, மழை, இது போல தெய்வங்களை கூட இதையும் இயற்கையெல்லாம் தெய்வமாக என்ன பண்ணாங்கன்னா சுமேரியர்கள் வணங்கி கொண்டு வந்தாங்க. அதை தவிர ஏத்தியர், ஏத்தியர்னு உங்களுக்கு சொல்லியிருக்க வேதத்துல இருக்குது, ஏத்தியர் வம்சத்தாரு தெய்வமான வான ராக்கினியும் ஆபிரகாம் குடும்பம் என்ன பண்ணாங்கன்னா வழிபட்டு கொண்டு வந்தாங்க. அதே சமயத்துல அம்ராபி என்கின்ற ஊர் பட்டணத்தை என்ன பண்ணனா அம்ராபி என்கின்ற ஒரு அரசன் வந்தாரு. ஊர் என்கின்ற கல்தையர் பட்டணத்தை அவர் கைப்பற்றி ஆட்சி செய்யும் போது இந்த அம்ராபி என்கின்ற மன்னன் இஷ்டா என்கின்ற தெய்வத்தை, இஷ்டா என்பது சூரிய தெய்வம், இதை வழிபட வேண்டும் என்று சொல்லி பாருங்க அவர் ஒரு சட்டத்தை கொண்டு வந்தாரு. அது மாத்திரமல்ல, இந்த இஷ்டா என்கின்ற சூரிய தெய்வத்திற்கு ஏராளமான கோயிலை யார் கட்டினது? இந்த அம்ராபி என்கின்ற ஒரு அரசன் அப்படின்னா கட்டினான். திரும்ப சொல்றேன், எல்லாரும் கவனிங்க. இப்படி இந்த தெய்வங்கள் எல்லாம் ஆபிரகாம் குடும்பம் வழிபட்டு கொண்டு வரும்போது ஊர் என்கின்ற கல்தையர் பட்டணத்தை யார் வந்து கைப்பற்றாரு? அம்ராபி என்கின்ற ஒரு அரசன் வந்து கைப்பற்றி அவர் எந்த தெய்வத்தை வணங்க வேண்டும் என்று சொல்றாருன்னா இஷ்டா என்கின்ற தெய்வம். அது யாருன்னா சூரிய தெய்வத்தை வழிபட வேண்டும் என்று அவர் ஒரு சட்டத்தை கொண்டு வரார். இந்த சூரிய தெய்வத்திற்கு அவரும் ஏராளமான கோயில்கள் என்ன பண்ண கட்டினார். இந்த அம்ராபி மன்னன் பயன்படுத்துகிற அரசியல் சட்டம், அவன் கொண்டு வருகிற அரசியல் சட்டங்கள் எல்லாம் சூரிய தெய்வத்திடத்திலிருந்தான் நான் பெற்றுக்கொண்டேன் என்று ஒரு கதையை என்ன பண்ண கட்டி விட்டான். உங்களுக்கு திரும்ப சொல்றேன், இந்த அம்ராபி அரசன் அரசியல் சட்டங்களை கொண்டு வருவார். கொண்டு வரும்போது இந்த சட்டம் தானாவோ இல்லை எங்க அரச சபையில ஆலோசனை செய்த நான் கொண்டு வரல, சூரிய தெய்வம் அந்த இஷ்டா தெய்வம் தான் எனக்கு இந்த சட்டங்கள் எல்லாம் கொடுத்தது, அந்த தெய்வத்திடத்திலிருந்து தான் நான் பெற்று அரசியல் சட்டத்தை நான் உங்களுக்கு சொல்லுகிறேன் என்று ஒரு கதையை கட்டி விட்டான். இப்போ கூட நம்ம அரசியல் தலைவருங்க மதுபான தடை சட்டத்தை, மதுபானத்தை ஒழிக்கணும்னு சொல்லி சொல்றாங்க. நீ ஏன்பா அதுக்காக ஒழிக்கிறதுக்காக பெரிய பெரிய மாநாடுலாம் நடத்துற? ஒன்றும் இல்லை, அது ஒன்றுமே பண்ண தேவையில்ல. பீர் ஃபேக்டரி சாத்திட்டா முடிஞ்சு போச்சு, மதுபானம் வருமா? வரப்போகிறதே கிடையாது. இதெல்லாம் ஒரு பாவனை தான். கவனிக்கலாம் தேவ பிள்ளைகளை, அம்ராபி மன்னம் பயன்படுத்தின அரசியல் சட்டங்கள் எல்லாம் இவர் என்ன கொண்டு எப்படி வந்ததுன்னு சொல்றாருன்னா, சூரிய தெய்வம் தான் எனக்கு இந்த சட்டத்தெல்லாம் கொண்டு வந்து சொல்லி கதை கட்டினார். காரணம் தேவ பிள்ளைகளே, கொண்டு வந்த சட்டத்தை ஜனங்க எதிர்க்க மாட்டாங்க, அதை ஏற்றுக்கொள்வாங்க. காரணம் என்னன்னா, சூரிய கடவுளிடத்திலிருந்து தான் இவருக்கு எது வந்தது? சட்டம் வந்தது. அதை எதிர்த்த தெய்வ குற்றம் ஆயிடுமேன்னு சொல்லி ஜனங்க பயந்து என்ன பண்ணாங்கன்னா, இந்த அம்ராபி கொண்டு வந்த அரசியல் சட்டங்கள் எல்லாம் ஜனங்க ஏற்றுக்கொள்வதற்காக இந்த கதையை என்ன பண்ண யார் கட்டி விடுறது? அம்ராபி என்கின்ற அரசன் என்ன கட்டி விடுறான். ஒரு காலகட்டத்துல அம்ராபி மன்னன் சூரிய கடவுளை தான் பிரதான கடவுளாக வணங்க வேண்டும், வேற எதையுமே வணங்கக்கூடாது, சூரிய கடவுளை தான், அதாவது பிரதானமான இந்த இஷ்ட தெய்வத்தை தான் பிரதானமாய் வணங்க வேண்டும் என்று ஒரு சட்டத்தை கொண்டு வந்தோடனே இதன் காரணமாக வெறுப்படைந்த ஆபிரகாமின் தகப்பனாய் காணப்படுகிற தே தேராகு ஊர் பட்டணத்தை விட்டு கானானுக்கு போய் குடியேற வேண்டும் என்று நினைத்து புறப்படுகிறது. எங்க இருக்குதுன்னா ஆதியாகமம் பதினோராம் அதிகாரம் முப்பத்தோராம் வசனத்தை வாசிக்கலாமா?
தேராகு தன் குமாரனாகிய ஆபிராமையும் ஆரானுடைய குமாரனும் தன் பேரனுமாயிருந்த லோத்தையும் தன் குமாரன் ஆபிராமுடைய மனைவியாகிய தன் மருமகள் சாராயையும் அழைத்துக் கொண்டு அவர்களுடனே ஊர் என்கிற கல்தேயருடைய பட்டணத்தை விட்டு கானான் தேசத்துக்கு போக புறப்பட்டான்.
தேராகு ஆபிரகாமையும் அழைத்து கொண்டு அவர்களுடனே பாருங்க, இதனால வெறுப்படைந்த அம்ராபி கொண்டு வந்ததானே, அதாவது சூரிய கடவுள் தான் பிரதானமான கடவுள், அதை வணங்கணும்னு சொல்லி கொண்டு வந்ததானே ஆபிரகாமின் தகப்பனாய் காணப்படுகிற தேராகு வெறுப்படைந்து அந்த இடத்தை விட்டு, ஊர் என்கின்ற கல்தையர் பட்டணத்தை விட்டு புறப்பட வே புறப்பட்டு கானான்ல குடியேற வேண்டும் என்று நினைக்கிறார். ஆனாலும் தேராகு ஆராம் என்கின்ற இடத்துக்கு வந்த ஆரான் என்கின்ற இடத்துக்கு வந்த உடனே அங்க தேராகு மரித்தார் என்று வேதத்துல வாசிக்கிறோம். ஆக தேவ பிள்ளைகளே, ஆபிரகாம் தேவனால அழைக்கப்படுவதற்கு முன்பதாக அவர் வணங்கி வந்த அந்நிய தெய்வங்கள், அதாவது அஹ், சுமரியர்கள் வணங்கின பிரதான தெய்வமாய் காணப்படுகிற சீன் தெய்வத்தை வணங்கினாரு. ரெண்டாவது தெய்வ பிள்ளைகளை கவனிக்கலாம். அதை தவிர சுமரியர்கள் வணங்கின இயற்கை தெய்வமாய் காணப்படுகிற மின்னல், இடி, பனி, மழையை கூட ஆபிரகாம் வணங்கின்னு தான் வந்தார். அது மாத்திரமல்ல, ஏத்தியர்கள் வணங்கின வான ராக்கினி அந்த தெய்வத்தையும் ஆபிரகாம் என்ன பண்ணா வழிபட்டு கொண்டு வந்தாரு. அதுக்கு பிற்பாடு அந்த சமயத்துல தான் அம்ராபி என்கின்ற ஒரு அரசன் கல்தையர் பட்டணத்தை கைப்பற்றி ஆட்சி செய்யும் போது அந்த மன்னன் ஒரு தெய்வத்தை கொண்டு வரான். இஷ்டா என்கின்ற தெய்வம், அது சூரிய கடவுளை வணங்க வேண்டும் என்று நம்ம கொண்டு வந்த உடனே அதையே பிரதான தெய்வமாய் வலியுறுத்தி இதை தான் வணங்கணும்னு சொல்லி கொண்டு வரும்போது இதனால வெறுப்படைந்த ஆபிரகாமின் தகப்பன் ஊர் என்கின்ற கல்தையர் பட்டணத்தை விட்டு என்ன பண்றாரு, புறப்பட்டு கானான்ல குடியேறும்படியாய் அவர் வரும்போது ஆரான்ல வந்து தங்குற, கானானுக்கு போகல, ஆரான்ல வந்து தங்குறார். அவர் மரணம் அடைந்தார் என்று சொல்லி நம்ம பார்க்கிறோம். ஆமே. சரி, கவனிக்கலாம்.